Hi, five minutes with Doctor Sathya. இன்னைக்கு கொஞ்சம் கையை கொடுங்களேன். யார்கிட்ட கையை கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அதை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ ஒரு பிஸியான shopping area, for example T Nagar சென்னைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு அப்பா வந்து அவருடைய மூணு வயது பாப்பாவை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாரு. ஏன்னா ஷாப்பிங் ஏரியா பயங்கர பிஸியாக இருக்குது பார்த்தீங்களா. அப்போ அவர் கையை பிடிச்சி எப்படி கூட்டிகிட்டு போகிறாருன்னா, அந்த பாப்பா கையை தன்னுடைய கைக்குள்ளே வச்சு அவர் பிடிச்சிருக்கிறாரு பாப்பாவை. அப்படி பிடிச்சு அவர் கூட்டிகிட்டு போகிறாரு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்த பக்கத்தில் இன்னொரு அப்பா அதே ஷாப்பிங் ஏரியாவில் அதே மாதிரி ஒரு மூணு வயசு பாப்பாவை கூட்டிகிட்டு போகிறாரு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த அப்பா கையை பாப்பா பிடிச்சிருக்குது. அப்போது இப்படி பிடிச்சிட்டு அவங்க போயிட்டு இருக்கும்போது ஒரு ஐஸ்கிரீம் தள்ளுவண்டிக்காரன் வரான். அவனை பார்த்த உடனே இந்த பாப்பா ஐஸ்கிரீம் வேணும்னு என்ன செய்யுது, அப்பா கையிலேருந்து தான் கையை உருவிக்கிட்டு ஓடி போகுது. ஆனால் இந்த பக்கம் உள்ள அப்பா அவருடைய மூணு வயது அந்த பாப்பா கையை எப்படி பிடிச்சிருக்காரு, அவர் கையை வச்சு பாப்பா கையை பிடிச்சிருக்கிறாரு. அப்போ அந்த பாப்பாவும் ஐஸ்கிரீம் வண்டியை பார்த்த உடனே ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு உருவிக்கிட்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணப்போ அப்பாவுக்கு உடனே ஃபீல் ஆகுது, பாப்பா கையை உருவுது. உடனே அப்படி என்ன கொஞ்சம் டைட்டாக பிடிச்சிடுறாரு. ஏன்னா பாப்பாவுடைய சேஃப்டி தான் முக்கியம். நம்முடைய உலக வாழ்க்கையில் எல்லாருக்குமே பிரச்சனைகள், கஷ்டங்கள், சோதனைகள் எல்லாம் வரத்தான் செய்யும். அப்படி வரும்பொழுது கடவுளே உங்கள் கையை பிடிச்சி பயப்படாத, தைரியமா இரு, நான் உன் கையை பிடிச்சிருக்கேன், நான் உன்னை வழி நடத்தி கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னா எவ்வளோ நல்லா இருக்கும்ல. இப்போது நான் ஏசப்பாவுடைய பிள்ளை, நான் அவருடைய கையை பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறதுக்கும், ஏசப்பா வந்து இது என் பிள்ளை, என் பிள்ளையோடைய கையை நான் பிடிச்சி நான் கூட்டிகிட்டு போவேன்னு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? நிறைய வித்தியாசம் இருக்குது. ஏன்னா ஏசப்பா உங்கள் கையை பிடிச்சா பிடிச்ச பிடி பிடிச்சது தான், அவர் விடவே மாட்டார். ஏன்னா அவர் சொல்லியிருக்கிறாரு, ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதிமூணாவது வசனத்துல என்ன சொல்லியிருக்கிறார் தெரியுமா? உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாத, நான் உனக்கு துணை நிற்கிறேன் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் சொல்லிட்டார்னா சொன்னதுதான், வாக்கு மாறாத தேவன். அப்புறம் புதிய பாட்டில் பார்க்கும்போது ஏசு கிறிஸ்துனுடைய சீஷன் பேதுரு, நம்ம ஏற்கனவே இதை பார்த்துருக்குறோம். பேதுரு வந்து கடலின் மேல் நடந்து போகிறான் இயேசுவை நோக்கி. அப்போ திடீர்னு தண்ணிக்குள்ள மூழ்க ஆரம்பிக்கிறான். உடனே இயேசுவை நோக்கி கையை நீட்டி இயேசுவே என்னை காப்பாத்துங்க அப்படின்னு கூப்பிடுறான். இதை நம்ம மத்தேயு பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்தில் அங்கே வாசிக்கும் போது, இப்படியா வாசிக்கிறோம், இயேசுவே என்னை காப்பாத்துங்கன்னு பேதுரு கேட்க இயேசு தன்னுடைய கையை நீட்டி, பேதுரு என் கையை பிடிச்சிட்டு நீ மேலே ஏ தண்ணிக்கு மேலே வந்துருன்னு சொன்னார்னு போட்டிருக்கா? இல்லை, என்ன தெரியுமா போட்டிருக்கு? இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து. அடுத்த வசனத்துல அவங்க ரெண்டு பேரும் படகுல ஏறி அமர்ந்தாங்க. ஏறி அமர்ந்த உடனே காற்று அமர்ந்தது, அமைதியாயிருச்சு. அப்படின்னா என்ன நடந்திருக்கும் அங்க? பேதுரு இயேசுவை நோக்கி கூப்பிட்டான். உடனே இயேசு தன்னுடைய கையை நீட்டி பேதுருவின் கையை பிடிக்கிறாரு. பிடிச்சு அதுக்கு பிறகு தூக்கி விடுறாரு. ரெண்டு பேரும் நடந்து போறாங்க. போய் படகுல ஏறி அமர்ந்த உடனே காற்று அமர்ந்தது. அது வரைக்கும் பெரும் புயல் தான், பெரிய பெரிய அலைகள் தான். ஆனா இவங்க படகுல ஏறி அமர்ந்த பிறகுதான் காற்று அமர்ந்தது. அப்படின்னா அந்த ஒரு எதிர்மறையான சூழ்நிலையில பேதுரு எப்படி நடந்து வந்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் தான். இப்ப நடந்து வரும்பொழுது பேதுருவின் கையை இயேசு பிடித்திருந்தார். அப்ப நீங்க செய்ய வேண்டியது என்ன? உங்க கையை இயேசுகிட்ட கொடுத்துருங்களேன். ஏசப்பா என் கையை உங்ககிட்ட கொடுத்துட்டேன், என் கையை நீங்க பிடிச்சிக்கோங்கப்பா அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா என்ன பிரச்சனைனாலும் சரி, என்ன கஷ்டம்னாலும் சரி, எவ்வளோ பெரிய ப்ராப்ளம்னாலும் சரி, அவர் உங்க கையை பிடிச்சிருக்கிறதுனால அழகா உங்க கையை பிடிச்சு உங்களை வழி நடத்தி அந்த சூழ்நிலையை மேற்கொண்டு அழகா வெளியே கொண்டு வந்துருவார். அப்பனா நீங்க செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? வேற ஒன்றும் இல்லை. ஏசப்பா என் கையை உங்ககிட்ட கொடுத்துட்றேன், நீங்க என் கையை பிடிச்சிக்கோங்கப்பா, எனக்கு வேற எதுவும் வேணாம், நீங்க என் கையை பிடிச்சி என்னை வழி நடத்திட்டீங்கன்னா போதும். கையை கொடுத்து தான் பாருங்களேன், என்ன நடக்குதுன்னு அப்புறம் பாருங்க, பெரிய ஒரு ஆசீர்வாதமாகத்தான் இருக்கும். God bless you.